Srimad Valmiki Ramayanam Sundara kandam 4வது ஸர்க்கம். ஆதியில் லவன் குசர்களால் ஸ்ரீராம சந்நிதியில் அஸ்வமேத யாகசாலையில் 17வது தினத்தில் சுந்தரகாண்டத்தில் 4வது சர்க்கம் முதல் 23வது சர்க்கம் முடிய கானம் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. 4வது சர்க்கத்திலிருந்து 23வது சர்க்கம் முடிய உள்ள ஸ்லோகங்களின் எண்ணிக்கை 773. முதல் 3 சர்க்கத்தில் என்ன பார்த்தோம்? ஹனுமார் ஜாம்பவானுடைய தேற்றுதலின் பேரிலும் அறிவுரையின் பேரிலும் மகேந்திர பர்வதத்திலிருந்து வானரர்களின் நலனிற்காகவும் ராம காரிய சித்திக்காகவும் அதன் பொருட்டும் லங்கையை 100 யோஜனை தூரமுள்ள சமுத்திரத்தை தாண்டி அடைய நிச்சயம் செய்கிறார். அப்பொழுது அவர் தாவி லங்கா நகரை தெற்கு திசை நோக்கி பாய்ந்து பறந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது சமுத்திரராஜன் அவருக்கு உபகாரம் செய்ய முற்படுகிறான். அதனால் மைனாக்க பர்வதம் வருகிறது. பிறகு அதனை தாண்டி அவர் சிம்ஹிகை, சுரசாதேவி போன்ற ராட்சசிகளின் இடையூறுகளையும் தாண்டி வென்று லம்பம் என்ற பர்வதத்தின் மேல் இறங்கி லங்கா நகருக்கு அருகில் நின்று கொண்டு அந்த பர்வதத்திலிருந்து லங்கா நகரை நோட்டமிடுகிறார். பிறகு லங்கையின் கடற்கரையை அடைந்து அதன் கோட்டை வாயிலில் புகுந்து லங்கா நகரில் பிரவேசிக்க உத்தேசிக்கிறார். அப்பொழுது லங்கினியால் தாக்கப்பட்டு மீண்டும் இவர் லங்கினியை தாக்கிவிடவும் லங்கினி தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு இவருக்கு அனுமதி அளிக்கிறார். மேலே என்ன நடக்கிறது பார்ப்போம். மகாபலிஷ்டரான அந்த வானர வீரரான ஹனுமார் வேண்டிய உருவமெடுக்கம் வல்ல அந்த லங்கா நகரின் தேவதையான லங்கினியை தோல்வியுறச் செய்துவிட்டு அந்த லங்கை நகருக்குள் புகுவதற்காக கோபுர வாயிலின் வழியாக செல்லாமல் துஷ்டர்களின் இடமல்லவா, அதனால் மதில் சுவரை தாண்டினாராம். வானர அரசரான சுக்ரீவனுக்கு நன்மை செய்ய வேண்டுமே என்ற எண்ணத்துடன் லங்கா நகரில் நுழைந்து சத்ருக்களின் பிரஸ்தானமாகையாலே வலது காலை வைக்காமல் இடது காலை வைத்து நுழைந்தாராம். இப்படி இரவு நேரத்தில் பிரவேசித்த அந்த ஹனுமார் லங்கா நகரின் ஜுவலிப்பையும் பிரகாசத்தையும் மாட வீதிகளையும் வேடிக்கை பார்த்து கொண்டே சென்று கொண்டிருந்தாராம். எல்லா இடங்களையும் சுற்றித் திரிந்தாராம். மிக உயர்ந்த பர்வதத்தில் நிர்மாணிக்கப்பட்ட நகரமாதலால் மேகங்களால் சூழப்பட்டே இருந்ததாம் அந்த மாட மாளிகைகள் அனைத்தும். வெண்மையான மாட மாளிகைகள் ஐராவதம் போல் வெண்மையாக கம்பீரமாக தோற்றமளித்ததாம். எங்கும் சந்தோஷம் மிக்க பல வாத்திய கோஷங்கள் முழங்கிக் கொண்டு இருந்ததாம். பலவிதமான ராட்சச கூட்டங்களால் லங்கா நகரம் ஜுவலித்ததாம். பத்மம் அதாவது தாமரை, ஸ்வஸ்திகம் போன்ற மங்கள குறியீடுகளுடனும் பெரிய பெரிய மாட மாளிகைகளும் கோபுரங்களுடன் கோபுரங்களோடும் சித்திர வேலைகள் மிகுந்த சுவர்களாலும் மிகவும் மங்களகரமாகவும் மேகங்களால் சூழப்பட்டதால் மிக மேன்மையான தேவ நகரம் போல் பிரகாசித்ததாம். எங்கும் விதவிதமான சித்திரங்களாலும் வேலைப்பாடுகளாலும் மாலைகளாலும் ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட அந்த நகரின் வீதிகளை வானர அரசரின் நன்மையை செய்கின்ற அந்த கபீஸ்வரர் ஸ்ரீமான் ஸ்ரீ ராகவரின் காரிய சித்தியின் பொருட்டு திரிகிறவராய் எங்கும் சுற்றி பார்த்து சந்தோஷம் பட்டாராம். இப்படி ஒரு வீட்டின் மாடியிலிருந்து இன்னொரு வீட்டின் மாடியிற்கு தாவி தாவி சென்று கொண்டிருந்த அந்த வானர வீரர் பலவிதமான வேலைப்பாடுகள் நிறைந்த மாளிகைகளை கண்டாராம். தேவலோகத்தில் வசிக்கும் அப்சர ஸ்திரீகளுக்கு நிகரான அழகுடைய மங்களகரமான பெண்கள் பலவிதமான கானங்கள் செய்வதையும் கண்டாராம். அங்கே மேன்மை பொருந்திய கனவான்கள், அதாவது ராட்சசேந்திரனான ராவணனுடைய சபையில் முக்கிய பொறுப்பு வகிக்கும் பெரிய ராட்சசர்களுடைய மாளிகைகளையும் அதனுள் பார்த்து கொண்டே சென்றாராம். அங்கு வசிக்கும் ராட்சச வீரர்களும் பலவிதமான ஸ்திரீகளும் அணிந்திருக்கும் ஆபரணங்களினால் உண்டாகும் ஓசை வாத்திய கோஷங்களுக்கு நிகராக சப்தம் மிகுந்ததாகவும் மங்களகரமாகவும் இருப்பதை கண்டாராம். ராட்சசர்களுடைய வீடுகளிலிருந்து மந்திர ஓசை கேட்பதையும் கேட்டாராம். மந்திரவாதிகளின் வீடுகளிலிருந்து கேட்டாராம். மேலும் ராட்சசர்களுக்கு நடுவிலும் வேத அத்தியனம் செய்யும் சில அந்தணர்களின் வீடுகளையும் கண்டாராம். அனைத்து ராஜ வீதிகளிலும் ராட்சச சைன்யங்கள் நிரம்பி காவல் காத்து கொண்டு இருந்ததாம். அதன் நடுவில் சேனா சமூகத்தில் அநேக அரக்கர்களின் ஒற்றர்களும் கண்ணுக்கு தெரியாமலும் தெரிந்தும் புலப்பட்டார்களாம். அங்கே சரியான நியமங்களுடன் யாக தீட்சை பெற்றும் ஜடை தரித்து கொண்டும் வபனம் செய்து கொண்டும் பசுத்தோலை புனைந்தவர்களும் தர்ப புல்லை கையில் தரித்தவர்களுமாக இருக்கும் அந்தணர்களையும் கண்டாராம். மேலும் பலவிதமான கோரமான ராட்சசர்களையும் ஒற்றை கண்ணர்களையும் ஒற்றை காதர்களையும் பயங்கரமான உருவமுடையவர்களையும் பலவிதமான ஆயுதங்களை தரித்திருப்பவர்களையும் குள்ளர்களையும் விசித்திரமான கவசங்களை அணிந்திருப்பவர்களையும் பலவிதமான தோற்றம் குள்ளம் பருமன் நெட்டை குட்டை என்று இப்படி குரூபிகளாக தோன்றும் பலவிதமான ராட்சசர்களை கண்டாராம். அந்தந்த ராட்சசர்கள் அவரவர்களின் இயல்புக்கும் சக்திக்கும் ஏற்றவாறு விதவிதமான ஆயுதங்களை தரித்தவர்களாக காவல் காத்து கொண்டு வந்தார்களாம். அந்த வானர சிரேஷ்டர் அந்த சேனையில் தாறுமாறாக பலவிதமான ராட்சசர்களை கண்டாராம். விதவிதமான ஆபரணங்களும் பொருத்தமில்லாத அணிகலன்களும் அணிந்து கொண்டு வேறு வேலை வெட்டி இல்லாதவர்கள் அனைவரும் அந்த சைன்யத்தில் சேர்ந்திருப்பதை கண்டாராம். ஒரு சில சக்தி வாய்ந்த அரக்கர்களும் அசுரர்களும் பெரும் ஆயுதங்களை தரித்திருப்பதையும் கண்டாராம். ராவணனது இருப்பிடத்தை சுற்றி ஜாக்கிரதையுடன் மத்தியில் காவற்படையை சிறப்பாக நிர்மாணித்து வைத்திருந்தானாம். அவர்கள் காவல் காத்து கொண்டு இருந்தனராம். இப்படி சுற்றி வந்து கொண்டு இருந்த அந்த ஹனுமாரது கண்ணில் ஒரு பெரிய நகரமோ தனியே தென்படுகிறதே என்பது போல் முடிவும் முதலும் கண்ணுக்கு தென்படாத அளவில் ஒரு பெரிய ரம்யமான மாளிகை பலவிதமான அரண்களாலும் தாமரைகள் நிறைந்த அகழிகளாலும் சூழப்பட்டு பிரகாசித்து கொண்டு இருந்ததாம். இதுவே ராவணனது தனி மாளிகையாக இருக்க வேண்டும் என்று மனதில் எண்ணினாராம் வானர வீரர். அப்பொழுது ஸ்வர்க்கத்துக்கு சமானமான பல திவ்யமான வாத்திய கோஷங்கள் நிரம்பியதும் பலவிதமான அசுரர்களும் ஸ்திரீகளும் அணிந்திருக்கும் ஆபரணங்களாலும் தோரணங்களாலும் பலவிதமான மங்கள ஓசை கேட்டுக்கொண்டே இருந்ததாம். வெண்மையான அந்த மாளிகைக்குள் யானைகளின் தந்தம் போலவும் மங்களகரமாகவும் யானைகளால் பாதுகாக்கப்பட்டும் கொழுத்த மிருகங்களாலும் பட்சிகளாலும் வேலைப்பாடுகள் செய்யப்பட்டு பொன்னால் அலங்கரிக்கப்பட்டதாகவும் கோரமான அரக்கர்களால் எல்லா பக்கங்களிலும் காவல் காக்கப்பட்டதுமான அந்த அரண்மனை வாசலினுள் வானர பெரியோர் நுழைந்தாராம். உலகில் எங்கும் காணப்பெறாத விசித்திரமான பொன்மணிகளாலும் இரத்தின கற்களாலும் இழைக்கப்பெற்ற இப்படி விசித்திரமான வேலைப்பாடுகள் நிறைந்ததும் எங்கும் சந்தனமும் அகிலும் புஷ்ப சுகந்தமும் வீசிக்கொண்டிருக்கும் கமழ்ந்து கொண்டிருக்கும் அந்த வியப்பளிக்கக்கூடியதான ராவணனுடைய அந்தப்புரத்தினுள் வானர வீரர் பிரவேசித்தாராம். நான்காவது சர்க்கம் முற்றிற்று.